Summer holidays வந்தாச்சு, நம்ம G T Holidays வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at WeCare. Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் ten hours வெற்றி நடை போடுகிறது.
தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் நான்காம் வீட்டு சனி என்பது ப்ரொமோஷனை கொடுக்கக்கூடிய கடவுள். நான்கு என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை எல்லாமே இந்த நாலு தான். இந்த நான்காம் இடத்துல சனி பகவான் வந்து விட்டார். ஏன்னா சுக்கிரன் வெறும் ஆறு கூடியவர் மட்டுமல்ல, தனுசு ராசிக்கு பதினொன்னு கூடியவரும் சுக்கிரன் தான். உபஜயஸ்தானத்தின் அதிபதி அவரும் உங்களுக்கு நான்காம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது வெற்றி பாதி, சங்கடம் பாதி. ஏன்னா அவன் ஆறு கூடியவனாகவும் இருக்கான். இப்போ அடுத்ததாக சோ அப்ப சனி தரும் பலன்கள் நாலுல இருந்து நாலு அஞ்சு ஆறை பார்க்கிறார், நாலுல இருந்து பத்தை பார்த்துட்டார். நான் எப்பயுமே சொல்வேன், தனுசு ராசிக்காரர்களுக்கு குளோபல் பிராண்டிங் பீரியட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒன்று நாலுக்குடைய குரு ஏழில் இருக்கிறார், கேந்திர பலம் பெற்று இருக்கிறார். அப்போ ஃபாரின் போறவங்கள ஒரே தூக்க தூக்கி குரு தூக்கி வச்சிருவார். ஏன்னா பலசாலியா இருக்கார் குரு பகவான். இதுல ஒரு ப்ராப்ளம் எங்க வரும்னா, இந்த பாதகாதிபதி புதன் யாரோட சேர்ந்தான்? யாரோட சேர்ந்தான்னா சூரியனோட சேர்ந்துட்டான். சூரியன்னா யாரு? அப்பா. அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதம் உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. உலகத்திலே முயற்சி தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் எடுத்த உடனே நான் சொல்ற ஃபர்ஸ்ட் பாயிண்டே முயற்சி தான். முயற்சி திருவினையாக்கும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னார் தெய்வ புலவர். தெய்வ புலவரே தெய்வத்தால் ஆகாது எனினும் ஏன் சொன்னாரு அப்படின்னா, ஒரு ஓமைக்கு சொன்னார். உடனே ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். ஒரு ஓமைக்கு சொன்னார். உலகத்துல முயற்சி என்பதையே தெய்வமாக தான் நம்ம கருதுறோம், அது வேற விஷயம். பட் ஆனால் இந்த முயற்சி எனும் இடத்தில் மே மாதம் நடக்கக்கூடிய வித்தகங்கள் பற்றி பேச போகிறோம். உங்கள் முயற்சியால் கிடைக்கக்கூடிய வெகுமானங்கள், அதனால் நீங்கள் அடையக்கூடிய பதவி உயர்வுகள், இதை பற்றிலாம் பேச போகிறோம். அப்படி என்ன எனக்கு நல்லது நடக்க போகுது என்று நீங்கள் கேட்கலாம். ஒரு சூப்பரான விஷயம் நடக்க போகுது, ப்ரமோஷன் வரப்போகுது. எனக்கு தெரியுமே, ஏப்ரல் மாதம்தான் இதாச்சே, கேபிஐ ரிவ்யூ முடிஞ்சே ப்ரமோஷன் லிஸ்ட் வரப்போகுது, எனக்கு தான் தெரியுமே மே மாதம் வந்துரும்னு. சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டு விஷயம். என்ன விஷயம்? அசிஸ்டன்ட் மேனேஜர்லேருந்து டெப்டி மேனேஜர் ஆகிறதுங்கிறது பேர், டெசிக்னேஷன் மாறுறது, அது நடந்துடும். அது உங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் நடக்கும். அதை விடுங்க. ஜாப் டைட்டில் மாறுது பார்த்தீங்களா, அதுதான் விஷயம். ஜாப் டைட்டில் எப்போ மாறும்? நான் லைன் இன்சார்ஜாக இருந்தேன், என்னை ஷிஃப்ட் இன்சார்ஜ் ஆக்கிட்டாங்க, இது வேறு, இது வேறு. நல்லா புரிஞ்சுக்கணும். டெப்டி மேனேஜராக இருந்துட்டு கூட நீங்கள் லைன் இன்சார்ஜாக போட்டு விட்டுறலாம்.
ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு அடுத்த பதவி என்பதை உங்களை டெசிக்னேஷன் வச்சு முடிவு, திறமையை வச்சு முடிவு பண்ணுறாங்க பார்த்தீங்களா? உங்க இவர் இந்த லைன் இருந்தால் பார்த்துப்பார். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சாதாரண ஆளாக இருப்பார், அவருக்காக அந்த சண்டேவே வெயிட் பண்ணுவாங்க. ஒரு சண்டே உங்கள் கம்பெனியில் ஓவர் டைம்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கிறது தான் இதெல்லாம் என்னுடைய நோக்கம், அவ்வளோதான். அது எந்த இண்டஸ்ட்ரியாக வேணால் இருந்துட்டோம், ஒரு பர்சனுக்காக அந்த இண்டஸ்ட்ரி வெயிட் பண்ணும். ஏன்னா அவர் வந்துட்டாரா, அவர்கிட்ட தான் அந்த பாஸ் கேட்பார், என்ன எவ்வளோ நேரம், எப்படி போயிட்டு இருக்கு? ஏன்னா அவர் தான் அந்த பொறுப்பாக எடுத்து செய்வார். அவருக்கு தெரியும் செக்யூரிட்டி என்ன பண்ணுறான், ஏன் கரண்ட் வந்துச்சா இல்லையா, எல்லாம் அவர் சொல்லுவார். பாஸ் கிட்ட சொல்லுவார், நான் பார்த்துக்கிறேன் பாஸ், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க. பாஸ் ஃப்ரீயாக இருப்பார். ஏன்னா இவர் வந்துட்டார், இவர் வந்துட்டா நியூஸ். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நற்பெயர் கிடைக்க போகிறது. ஆஃபீஸில் உங்கள் பாஸ் உங்களை நம்பாமல் இருப்பார். எப்படி நம்பாமல் இருப்பார்னா, நீ எல்லாம் எங்கே போய் பண்ண போற, உன்னாலாம் முடியுமா, ஃபாரின் ப்ராஜெக்ட் நீ எடுத்து பண்ண முடியுமா, இனிமே உங்களை நம்பி கொடுப்பார். நீங்கள் பார்த்துப்பீங்கல்ல, நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ரைட் விடுங்க அப்படிம்பார். அது ஒரு கௌரவம். நம்மளை மேனேஜ்மெண்ட் எதையும் நோண்டாமல் நம்மக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றதுல இருக்க கெத்து இருக்கு பார்த்தீங்களா, அதை அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த நம்பிக்கையை உருவாக்குறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டோம். நான் இந்த வேலையை என்னால் தனியாக செய்ய முடியும், நான் பார்த்துக்கிறேன் பாஸ் விடுங்க. ஏன்னா நாலாம் வீட்டு சனி, இதை விட எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான்காம் வீட்டு சனி என்பது ப்ரொமோஷனை கொடுக்கக்கூடிய கடவுள். நான்கு என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை எல்லாமே இந்த நாலு தான். இந்த நான்காம் இடத்துல சனி பகவான் வந்து விட்டார். ஃபர்ஸ்ட் விஷயம். அதுல ஆறுக்குடைய சுக்கிரன் நான்காம் வீட்டிலே கூட சேர்ந்து உச்சம் பெறுகிறார். இப்போ சுக்கிரன் உச்சம் சூப்பரான விஷயம்தான். ஏன்னா சுக்கிரன் வெறும் ஆறு கூடியவர் மட்டுமல்ல, தனுசு ராசிக்கு பதினொன்னு கூடியவரும் சுக்கிரன் தான். உபஜயஸ்தானத்தின் அதிபதி. அவரும் உங்களுக்கு நான்காம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது வெற்றி பாதி, சங்கடம் பாதி. ஏன்னா அவன் ஆறு கூடியவனாகவும் இருக்கான். அப்போ என்ன ஆகும்னா ஓவர் ஒர்க்லோடு உங்களுக்கு வந்து சேரும். இந்த மே மாதம் ஓவர் ஒர்க்லோடு. நீங்கள் ஒரு யூனிட் பார்த்துட்டு இருந்தீங்க, ரெண்டு மூணு யூனிட் உங்களை பார்க்க சொல்லுவாங்க. ரெண்டு மூணு யூனிட் உங்களை பார்க்க சொல்லுவாங்க. இப்போ அடுத்ததாக ஸோ அப்போ சனி தரும் பலன்கள் நாலுலேருந்து நாலு அஞ்சு ஆறை பார்க்குறார், நாலுலேருந்து பத்தை பார்த்துட்டார். நான் எப்பயுமே சொல்வேன், தனுசு ராசிக்காரர்களுக்கு குளோபல் பிராண்டிங் பீரியட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் மூணு பேருக்கு தான் இதை சொல்லியிருந்தேன். ஒன்று மீனராசிக்காரங்க குளோபல் பிராண்டிங்காக ஆக போறீங்க. ஏன்னா பத்தாம் இடத்தை சனி பார்க்குற, பத்தில் சனி பார்ப்பதால் என்ன ஆகும், குளோபலி நீங்கள் பேர் எடுப்பீங்க, குளோபல் தாட்ஸ் வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருந்தேன், தனுசு ராசிக்காரர்களுக்கும் சொல்லியிருந்தேன். ஏன்னா தனுசுக்கு பத்தை சனி பார்க்குறார். பத்தை சனி பார்த்துட்டா பெரும்புகழ் உண்டாகும், பிராண்ட், நீங்கள் பிராண்ட் ஆயிடுவீங்க. உங்களுக்கு தெரியாத ஆளே கிடையாது. உலகினுடைய எல்லா நாடுகளுக்கும் சென்று வருவீங்க, பிராண்ட் ஆவீங்க. காரணம் என்னன்னா சனி பார்த்துட்டார், வேற கேள்வியே கிடையாது. சனிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. பத்தை பார்த்தா மட்டும் அரசியல்வாதியா, அமைச்சர், பெரிய பெரிய பதவியெல்லாம் தருவார் பத்தை பார்க்கும்போது. அப்போ பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, சங்கங்களில் இருப்பவங்க, அல்லது பெரிய பேச்சாளராக இருக்கிறவங்க, மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இருக்கிறவங்க, பட்டிமன்ற பே அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க பெரும்புகழ் பெறுவீங்க.
காரணம் என்னன்னா சனி பார்த்துட்டார். அடுத்ததாக குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். குரு எங்க இருக்கார்? மிதுனத்தில் இருக்கார். அது உங்களுக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது திருமண உறவை சரி செய்கிறார். குரு உட்கார்ந்த ஸ்தான பலன். ஏன்னா உங்களுக்கு ஒன்று நாலு கூடியவர் அவர். அவர் ஏழாம் வீட்டில் கேந்திர பலம் பெறுகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு கிரகமும் கேந்திர பலம் பெற்றால், இப்பதான் நான் சொல்லிட்டு இருந்தேன், நல்லவர்கள் கேந்திர பலம் பெறும் பொழுது நல்லது பண்ற சதவீதம் அதிகமாகும். மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் தனக்குள் தாங்கள் மறைந்து கொள்ளும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் நடக்கும். அப்ப நல்லவர்கள் ஒன்று நாளுக்குடைய ஒன்று நாளும் கேந்திரம் தான், நாலு நாளும் கேந்திரம் தான், ஏழு நாளும் கேந்திரம் தான், பத்து நாளும் கேந்திரம் தான். புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. ஒன்று நாளுக்குடைய குரு ஏழில் இருக்கிறார், கேந்திர பலம் பெற்று இருக்கிறார். அப்போ ஃபாரின் போறவங்கள ஒரே தூக்க தூக்கி குரு தூக்கி வச்சிருவார். ஏன்னா பலசாலியா இருக்கார் குரு பகவான். குருனா பெரிய உடம்பு. அப்ப பெரிய கண்ட்ரி என்னது? கனடா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, பெரிய பெரிய கண்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா? அந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். குளிர் பிரதேசங்கள் வேலை கிடைக்கும். குருனா மேன்மை, ஃபாரின் லைஃப், பெரிய உயர்தர லைஃப் ஸ்டைல் இருக்கக்கூடிய, அது முன்னேறும் நாடுகள் வேற, முன்னேறிய நாடுகள் வேற, வல்லரசு நாடுகள் வேற. அந்த மாதிரியான முன்னேறிய நாடுகள்ல உங்களுக்கு வேலை கிடைக்கும், ஃபாரின் போகிற யோகங்கள். அல்லது நான் வந்து இந்த லாட்ரிலாம் விழுதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த யூகே போகிறது, யூஎஸ்ஏ போகிறதுல அவங்களுக்கெல்லாம், அல்லது பிஆர் சில பேர் கேட்டுட்டு இருப்பீங்க, விசா எந்த ஊர்லேயே இங்கிருந்து வாழ்ந்துக்க முடியுமா, அதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு அந்த ஊர்லேயே இருந்து அங்கேயே ராஜ்யம் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். ஏழாம் வீட்டில் கல்யாணமே ஆகலை குருஜி, ரொம்ப நாளாக ட்ரை எழுதி வச்சுக்கோங்க, குரு பார்த்து குரு வந்துட்டார், டும் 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 கல்யாணம் நடந்துரும். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். பதினொன்றாம் வீட்டை பார்க்கின்ற அதே குரு லாபத்தை அதிகப்படுத்துகிறார். ஏழாம் பார்வையாக உடம்பை பார்த்துட்டார். இப்பதான் நான் சொன்னேன், உடம்ப குரு பார்த்தா, துலாம் ராசிக்காரர்களுக்கு சொன்னேன், உடம்ப குரு பார்த்துட்டா உடம்புல இருக்க வியாதிகள் போயிடும், முன்னேறணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும், முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம். அதனாலதான் முயற்சியை உங்களுக்கு எடுத்துக்காட்டா சொன்னேன். குருவும் உங்க உடம்ப பார்க்கிறார். இந்த பக்கம் பாருங்க, சனி பத்தாம் பார்வையா உடம்ப பார்க்கிறார். ரெண்டு பேரும் உடம்ப பார்க்கும்போது நீங்க தூங்கவே முடியாது. நீங்க தூங்குனீங்கன்னா அது அதிசயம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களை தூங்க விடாது. காரணம் ஓடணும், ஜெயிக்கணும், ஏதாவது செய்யணும், ஏதாவது செய்யணும், ஏதாவது செய்யணும், நான் ஏதாவது செய்யணும். நான் ஒன்றும் சோபா வைக்க போனாலும் சரி, சோப்பு விற்க போனாலும் சரி, நான் எதை விற்றாலும் சரி, எதையாவது ஒரு பிஸ்னஸை நான் பண்ணியே ஆகணும். நான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணணும். போய் சொன்னா நான் யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் அது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க, சேலஞ்ச் பண்ணுவீங்க. சரியா? வேற லெவல் கபிலன் தான் நீங்கள். என்ன சார் பண்ண முடியும் நீங்கள்? அதான் சொல்றேனே, நான் அடிக்கடி எல்லாரையும் பிளஸ் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான். என்னுடைய டீம் மெம்பர்ஸ், என்னுடைய தம்பிகள் எல்லாம் கேட்டால் கூட நான் பிளஸ் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான். You decided இல்லை, then you will win, அவ்வளோதான். This is my blessing. நீங்கள் டிசைட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, இனிமேல் நீங்கள் வின் பண்ணிடுவீங்க. நீங்கள் எதை டிசைட் பண்ணுறீங்களோ அது நடந்துடும். நீங்கள் எதை டிசைட் பண்ணுவானா, இன்னையோட இந்த வேலையை விட்டு போயிடணும் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, கண்டிப்பாக போயிடுவீங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் மனசில் எடுத்த முடிவை மாற்றக்கூடியது நீங்கள் மட்டும்தான், வேற எவனாலையும் முடியாது.
நீங்கள் இன்னிலேருந்து முன்னுக்கு வரணும் நினச்சிட்டிங்கல்ல, நினச்சிருவீங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்துடுவீங்க. அந்த முடிவை எடுக்கணும், அவ்வளோதான். அதான் விஷயம், உங்கள் கையில் தான் இருக்கு எல்லாம். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும்புகழ் உண்டாக போகிறது. வாங்க, அப்படி ஒரு விபரீத ராஜயோகம் சொல்லித்தரேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ பாருங்க, பன்னிரெண்டு குடையவன் யாரு? தனுசுக்கு பன்னெண்டு யாரு? விருச்சிகமா? விருச்சிகத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாயா? செவ்வாய் இப்போ எங்க இருக்காரு? கடகத்தில் இருக்காரு. கடகம் உங்களுக்கு எத்தனாவது இடம்? எட்டாம் இடம். பன்னிரெண்டு குடையவன் எட்டில் மறைகிறான். எட்டில் மறையும் பொழுது என்ன ஆகிறது? விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. சூப்பர், நல்லா இருக்குல்ல? ஸோ அந்த பக்கம் குரு ப இவர் எடுத்துக்கங்க, யாரு? புத பகவான் ஏழு பத்து கூடையவர். ஆறாம் வீட்டிலே ஒன்பது கூடிய சூரியனோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் பெறுகிறார். ஆயிரம் இருந்தாலும் புதன் ஆறுல இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அவன் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதிங்கிறதுனால அவன் அவ்வளோ ஃபுல் ஃப்ளெட்ஜாக பவர்ஃபுல்லாக ஆகணும்னு அவசியம் இல்லை. மறைந்திருந்து நன்மை செய்தாலும் பரவாயில்லை. ஆறு ஏழு பத்து கூடிய புத பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். ஆறு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றதால் அது அது காம்பன்சேட் ஆயிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இதுல ஒரு ப்ராப்ளம் எங்க வரும்னா, இந்த பாதகாதிபதி புதன் யாரோட சேர்ந்தான்? யாரோட சேர்ந்தான்னா சூரியனோட சேர்ந்துட்டான். சூரியன்னா யாரு? அப்பா. அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதம் அப்பாவோட ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் வரும். இதான் நீங்க பார்க்க வேண்டிய முக்கியமான பிரச்சனை. ஏன்னா ஒன்பது கூடையவன் என்றால் பித்ருகாரகன் என்று பொருள் ஜோதிட சாஸ்திரத்தில். அந்த சூரியன் என்றாலே பித்ருகாரகன் என்று பொருள். உலகத்திலே நண்பர்களே புரிந்து கொள்ளுங்கள், சிம்மத்துக்கு அதிபதியாகப்பட்ட சூரியனை நாம் பித்ருகாரகன் என்றும், கடகத்துக்கு அதிபதியாகப்பட்ட சந்திரனை மாத்திருக்காரகன் என்றும் நாம் அழைக்கிறோம். உலகத்துக்கே மாதா யாரு? நிலா. உலகத்துக்கே பிதா யாரு? சூரியன். அப்போ பித்ருகாரகனாகப்பட்ட சூரியனே ஒன்பது குடையவனாக இருந்து பாதகாதிபதி புதனோடு சேர்வதால் அப்பாவுக்கு புதன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். என்ன புதன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை? காற்று, வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்துமா, அது யாருக்காவது இருந்ததுன்னா அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. Air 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 related problems, காற்றினால் வரக்கூடிய பிரச்சனைகள், உடம்புல வந்து நெஞ்சு இறக்குது, என்னன்னே தெரியல, ஹார்ட் படபடபடன்னு அடிக்குது, பீட், இந்த பீட் அதிகமாகும், காற்றினால் அந்த அந்த இது வந்து அதிகமாகும், அது போன்ற பிரச்சனைகள்லாம் டாக்டர் கேளுங்க. உடம்பு எப்படி பார்த்துக்கணுமோ பார்த்துக்குங்க. ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் டெய்லி கேட்கணும், டெய்லி கேட்கணும். மேலே சூரியனை டெய்லி பார்க்கணும். பார்த்து காசினி இருளினைக்கும் கதிரொளி ஆகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. சிம்பிள், அவ்வளோதான். அது கூட வேண்டாம். சூரிய தேவாய நமஹா. டெய்லி சூர்யா, சூரியன் உங்களை பார்த்துட்டே இருக்கார். அதனால சூரியனை மட்டும் பாருங்க. மற்றபடி மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுக்கு நற்பலன்களையும் முயற்சியில் வெற்றிகளையும் தருகிறார். கேது எங்க இருக்கார் சொன்னேன்? ஒம்போதுல இருக்கார். ஒன்பது யாரு? அப்பா. அப்பா கிட்ட யார் இருக்கா? பாம்பு இருக்கு. அப்பாவை எப்படி பார்த்துக்கணும்? பத்திரமா பார்த்துக்கணும். எனக்கு உடம்பு முடியலடா, எங்கடா இருக்கேன், என்ன கூட்டு போடா, ஹாஸ்பிட்டல் கூட்டு போடா, நான் அமெரிக்காவில் இருக்கேன்ப்பான்னு சொல்லாதீங்க. அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி வாங்க, நாளை காலைல போய் அப்பாவை கூட்டு போ. அதை விட பெரிய வேலை எதுவும் கிடையாது.
தயவுசெய்து நண்பர்களே, காரணம் சொல்லாதீர்கள், சரியா? முத்தம் தர காரணம் தேவையில்லை, காதல் போதுமானது. அந்த மாதிரி தான் பாசம் செலுத்த காரணம் தேவையில்லை, ஒரு ஃப்ளைட்டு போதுமானது, வந்துட்டே இருக்கலாம். அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் நீங்கள் என்னோடு, எனக்கு தகவல் வந்துடும். ஆன் the same day நீங்கள் என்னோடு பேசலாம். கூகுள் மீட் எனக்கூடிய அந்த வீடியோ வசதியில் பார்க்கலாம். IBC bakthi டாட் காம் இணையதளத்தில் என்னுடைய தரவுகள் வரும், அதை புக் பண்ணியும் என்ன பார்க்கலாம். தினமும் காலை எட்டு மணிக்கு ஐபிசி பக்தியில் ராம்ஜி ஷோ பார்க்குறீங்கன்னா பெரிய திரையில் ஃபேமிலியோட உட்காந்து பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, நல்லதே நடக்கும். மே மாதம் வியத்தகு மாதம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். உலகம் எங்கும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து என்னோட பதிவுகளை பார்க்குறீங்க, ஆதரவு அளிக்கிறீர்கள், அனைத்திற்கும் நன்றி. அவ்வகையிலே முத்தாய்ப்பாக வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் தின பலன்கள், இன்றைய தினம் எப்படி இருக்க போகுது, அன்றைய இன்றைய தினம் இன்றைய தினம் எப்படி இருக்க போகுதுன்னு காலையில எட்டு மணிக்கெல்லாம் உங்கள் வீட்டு வரவேற்பறையை அலங்கரிக்க என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ராசியாக நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களும் அவர்களுக்கு பயனுள்ள வகையிலே இந்த பதிவு அமையும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. இதையும் நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அந்த நம்பிக்கையோடு இருபத்தி ஆறாம் தேதி காலை எட்டு மணி முதல் தின பலன்கள் துவங்கவிருக்கிறது. Don't miss it.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் TEN HOURS வெற்றி நடை போடுகிறது. Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at We Care.